வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் பதினெட்டு. கடிகாரம் முள் கூட சில சமயம் ஆற்றலுக்காக காத்திருந்து நின்றுவிடும். ஆனால் சூரியனும் சந்திரனும் யாருக்காகவும் காத்திருந்து புலர்வதில்லை. அதன் தடையற்ற சேவையின் பலனாய் சில மாதங்கள் அமைதியோடு கடந்திருந்தன. அமைதியோடு நடந்ததென்னவோ நாட்கள்தான், அஞ்சனாவின் மனமல்ல. அவளிடம் பல மாற்றங்களை சுற்றியுள்ளோரால் உணர முடிந்தது. நல்ல விதமான மாற்றம்தான் என்றாலும் சில சமயம் யோசனையான முகபாவத்துடனே அவள் வலம் வருவது மட்டும் சற்று வித்தியாசமாக இருந்தது. அந்த அழகிய இரவு வேளையில் தங்கள் அரை கட்டிலில் கால்களை நீட்டி அமர்ந்தபடி மடிக்கணினியில் வேலையாக இருந்தான் யஷ்வந்த். பால்கனியில் தேக்கு மர ஊஞ்சலில் தனியே அமர்ந்திருந்தவள் சில நிமிடங்களில் உள்ளே வர அவன் தன் வேலையிலேயே இருந்தான். எங்கே படுத்தால் தூங்கிவிடுவோமோ என்ற காரணத்தால் அவனிடம் பேசிவிட வேண்டிய அவசியத்திற்காக அந்த அறையிலேயே குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்தாள். சில நிமிடங்கள் அமைதி காத்தவன், சனா, எதுவும் பேசணுமா என்று கணினியை பார்த்தபடியே வினவ, வேலை முடிஞ்சுதா மாமா என்றாள். கணினியை மூடி அருகிலிருந்த மேஜையில் வைத்தவன் அவளைக் கண்டு ஒற்றை புருவம் உயர்த்த மெல்ல வந்து அவனருகே அமர்ந்தவள் எப்படி துவங்குவது, எதை கூறுவதென்று யோசனையில் ஆழ்ந்தாள். அவள் தலையை மெல்ல கோதியவன், என்னடா என்க, குழப்பமா இருக்கு மாமா என்றாள். இந்த பேச்சுவார்த்தையை அவன் முன்பே எதிர்பார்த்தான். சில காலமாகவே குழப்பமாய் சுற்றுபவள் தன்னிடம் வந்து பேசுவாள் என்று அவன் எதிர்பார்த்திருக்க, தனக்குள்ளாகவே குழம்பி இதற்கு மேல் முடியாமல் தற்போதுதான் தன்னவனை நாடி வந்துள்ளாள். என்னடி குழப்பம் என்று அவன் வினவ, மாமா எனக்கு சரியா தெரியல, ஆனா நான் ரொம்ப மாறுற போல இருக்கு என்று தடுமாற்றமாய் கூறினாள். என்ன மாற்றம் என்று கேட்பவனை பாவம் போல் பார்த்தவள், இன்னைக்கு நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கேண்டீன் போனோம். மீனு ஆர்டர் பண்ண ஒவ்வொருத்தர்கிட்டயா என்ன வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. அஜு கிட்ட கேட்டுட்டு அப்படியே போகவும் என்கிட்ட கேட்காம போறேன்னு சொன்னேன். பக்கத்துல இருந்த இன்னொரு ஃப்ரெண்ட், நீ எப்பவும் அவன் என்ன கேட்பானோ அதை தானே கேப்ப, இன்னைக்கு என்ன புதுசான்னு கேட்டான். ஏன் எனக்கு தெரியல, அவன் அவன் பேசுனது கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. இல்ல எனக்கு அது வேணாம்னு சொல்லி நான் வேற ஆர்டருக்கு சொல்லிட்டு திரும்பினேன். அஜு என்னை பார்த்த பார்வை ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. அந்த பார்வை எனக்கு சொல்ல தெரியல மாமா. ஒருவேளை அவன் கோச்சுக்கிட்டானோ?
இப்பெல்லாம் நான் அடிக்கடி இப்படிதான் பிஹேவ் பண்றேன் மாமா. அப்பெல்லாம் அ- அஜு ஒரு மாதிரி வித்தியாசமா பாக்குறான். எப்பவும் அவனை கேட்டு செஞ்சுட்டு இப்படி அவனை தவிர்க்கிறது அவனுக்கு வருத்தமா இருக்குமோன்னு தோணுது என்று தட்டு தடுமாறி கூறினாள். அதற்குள் அவள் குரலில் எத்தனை ஏற்ற தாழ்வுகள், எத்தனை நெருடல்கள், இமைகளினிடையே எத்தனை படபடப்பு, கண்களுக்கு காத்திருக்கும் கண்ணீர் துளி என அவளின் தவிப்பை அவனால் முழுதாய் உணர முடிந்தது. அவனது மௌனத்தில் நிமிர்ந்தவள் பளபளக்கும் தன் விழிகளை அவன் விழிகளோடு சங்கமித்து, நான் நான் தான் தப்பா மாமா என்று வினவ, கன்னத்தில் மெல்லிய கோடாய் உருண்ட அவள் கண்ணீரை துடைத்தவன் இடவலமாய் தலையசைத்தான். தன் தங்கை சுயமாக சிந்திக்க துவங்கிவிட்டாளே என்று ஆனந்த அதிர்ச்சியும் உணர்ச்சி பிரவாகமுமாய் அர்ஜுன் பார்த்த பார்வைக்கு இவள் மனம் இப்படி ஒரு அர்த்தம் கண்டுவிட்டதில் யஷ்வந்த் ஆச்சரியமெல்லாம் அடையவில்லை. ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்றாற்போல் படிப்படியாய் வளர்ந்திருந்தால் அனைத்தும் சாதாரணமாக தெரிந்திருக்கும். திடீரென வந்து நீ வாழ்ந்த வாழ்க்கை தவறென்று கூறி மாற்ற சொன்னால் அனைத்தும் முரணாகத்தானே தோன்றும். அதை புரிந்து கொண்டவன், அர்ஜுன் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணிருப்பான் சனா என்க, அவன் கண்ணு கலங்கி இருந்துச்சே மாமா என்றாள். நீ இப்பதான் உன்னைய புரிஞ்சுக்க துவங்கியிருக்க சனா. அதுக்குள்ள உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். கண்ணீர் கஷ்டத்துல மட்டுமே வர்றது கிடையாது. அதிகப்படியான கோபத்தை பொறுக்க முடியாமலும் கண்ணீர் வரும். சந்தோஷத்தோட வெளிப்பாடாவும் கண்ணீர் வரும். கண்ணீருக்கு வருத்தம் மட்டுமே வரையறை கிடையாதுடா. உணர்வு குவியலை சமன் செய்ய கண்ணீர் தான் சிறந்தது. நீ சுயமா சிந்திக்க துவங்கிட்டன்னு அவன் சந்தோஷப்பட்டிருக்கான். அதோட வெளிப்பாடுதான் அந்த கண்ணீர் என்று அவன் கூற, அப்ப அஜுக்கு வருத்தம் இல்லதானே மாமா என்றாள். நிச்சயமா இல்ல. உனக்கு சந்தேகமா இருந்தா நாளைக்கு அவன்கிட்டயே பேசு, உனக்கு தெளிவா புரியும் என்று யஷ்வந்த் கூற, அவன் மடியில் தலை சாய்த்தவள் அவனை வயிற்றோடு கட்டிக்கொண்டு, நான் இன்னும் எவ்வளவுதான் தெரிஞ்சுக்கணும் மாமா என்று கரகரத்த குரலில் கேட்டாள். அந்த குரலில் பயமும் ஆற்றாமையும் விரவி இருந்ததை அவனால் உணர முடிந்தது. இந்த சில மாதங்கள் கொடுத்த பாடம் அவளுக்கு பூதாகரமாக விளக்கியது அவள் தன் வாழ்வில் பல விஷயங்களை இழந்து விட்டதைதான். ஏன் எனக்கு இது கிடைக்கல? ஏன் இப்படி நடக்கல? ஏன் நான் எல்லார போல சராசரியா ஒரு வாழ்க்கைய வாழல? ஏன் ஸ்கூல் போகல? என்று பல கேள்விகள் அவள் மனதில் தோன்றி அவளை சோர்வடைய செய்தன. ஒண்ணுமில்ல சனா என்று அவன் தட்டி கொடுக்க அவன் அணைப்பை வேண்டி அவள் உடலும் உள்ளமும் ஏங்கியது. அதை வெளிப்படுத்த தெரியாமல் இன்னும் சோர்ந்தவள் எழுந்தமர அவள் முகம் கண்டு என்ன புரிந்து கொண்டானோ அவளை அணைத்து தலைக்கோதி ஆறுதல் படுத்தினான்.
தன் குழப்பங்களை சொல்லி அழவும் அணைத்து ஆறுதல் பெறவும் ஒரு பெண் ஒருவனை நாடுவது ஆண் தோழனாக, தந்தையாக, தமையனாக, கணவனாகவென யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பெண்ணவள் பார்வையில் தன் சோகங்கள் கலைந்திட, அவனுள் அடைக்கலம் புகுந்திட அனுமதி வேண்டும் அந்த தவிப்பு ஒன்று போதும். அது அவள் மனம் விரும்பும் மணாளனுக்கான காதல் என்பதை கூற. அவள் கண்களில் அப்படியான தவிப்பைக் கண்டு அவளுள்ளும் தன்பால் காதல் என்னும் உணர்வில் சாய துவங்கிவிட்டதை உணர்ந்தவன் அதை அவள் உணர்ந்து மொழியும் நாளுக்காக காத்திருக்க அந்நொடியிலிருந்து தவம் கிடக்க சித்தமானான். சனா என மென்மையாய் அழைத்தவன், ஒண்ணும் இல்லடா என்று கூற, தெரியல மாமா, பயமா இருக்கு என்றாள். புரியுது சனா, நீ பயப்படுற அளவு இது ஒண்ணுமே இல்ல. இப்பதான் உனக்குள்ள நல்ல மாற்றங்கள் நடக்குது. இது நல்லதுக்குதான்னு முதல்ல நீ நம்பு. அப்பதான் தன்னால உனக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும் என்று அவன் கூற மெல்ல தலையசைத்தாள். அத்தோடு பேச்சை நிறுத்தி கொண்டவன் அவளை அணைத்த வண்ணம் படுத்துக்கொள்ள இருவரும் மெல்ல உறக்கத்தின் பிடிக்கு சென்றனர். அங்கு தூக்கமின்றி தங்கள் அறை பால்கனி ஊஞ்சலில் அமர்ந்திருந்த யாழினி மனமெங்கும் அந்த வாக்கியமே. உறங்காது அமர்ந்திருந்தவள் தனது அலைபேசியை நோண்டிக் கொண்டிருக்க அவளவனிடமிருந்து அழைப்பு வந்தது. மதுமகதி உறங்குவதால் அலைபேசியை ஒலி அணைப்பில் வைத்திருந்தவள் முதல் அழைப்பை எடுக்காது புறக்கணித்திட மீண்டும் அழைப்பு வந்தது. அந்த எண்ணை அவள் பதிவு செய்து வைக்கவில்லை. ஆனாலும் அந்த எண்களுக்கு சொந்தக்காரன் யார் என்று அவள் மனம் மனனம் செய்து வைத்திருந்தது. இரண்டாம் அழைப்பின் கடைசி ஒலிப்பு வரை தன்னை கட்டுப்படுத்தியவள் விரல்கள் இந்த நேரத்தில் எதற்காக அழைத்தாரோ என்று அழைப்பை ஏற்று பால்கனிக்கு அவளை நடத்திட, ஹே டார்லிங், தூங்கிட்டியா என்று கேட்டான். அவளிடமிருந்து எந்த மறுமொழியும் இல்லாத போதும், என்ன தூக்கம் வரலையா? போன் பார்த்துட்டு இருந்த போல, லேட் நைட் ஆன்லைன்ல இருந்தா உங்க அண்ணன் கத்த மாட்டான். ஆமா, ஏன் நீ இன்னும் கம்பெனில ஜாயின் பண்ணல? ஒருவேளை ஏபி இண்டஸ்ட்ரியில ஜாயின் பண்ணலாம்னு பிளான்ல இருக்கியோ? எப்படி வருங்கால மிஸ்ஸஸ் ஹர்ஷிதாவா இல்ல அத்தை மகளாவேவா என்று கேட்டான். ஷட் அப், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சும்மா உங்க இஷ்டத்துக்கு பேசாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு அளவுதான். காதலிக்கவே இல்லைன்னு சொல்றவகிட்ட உங்க இஷ்டத்துக்கு உரிமை எடுத்துக்கிறீங்க என்று அப்போதும் யாருக்கும் கேட்டுவிடாதபடி குறைந்த சத்தத்தில் சண்டையிட்டாள். ஏடி ஃபெலோ, மதுமா முழிச்சுக்காம இருக்க சத்தம் இல்லாம திட்டுறியோ என்றவன், லவ் பண்ணலன்னு அந்த சில்லி நோஸ்க்கு கீழே இருக்கிற ரோசி லிப்ஸ் மட்டும்தான் சொல்லுது என்று அவன் கூற அவனது நக்கலான குரலும் சொல்லும் கொடுத்த தடுமாற்றத்தில் திணறிதான் நின்றாள். என் மேல காதல் இல்லையா உனக்கு? நான் கடத்தினப்ப தப்பிக்க எத்தனை வாய்ப்பு கிடைச்சது உனக்கு? தப்பிக்க முயற்சி பண்ணியா நீ? எத்தனை முறை நான் கால் பண்ணி நீ எடுத்திருக்க? என் இன்டென்ஷன் தெரிஞ்சும் ஏன் கால் எடுத்து பேசணும்? ஒன்னும் வேணாம் யாழு, என் இடத்துல வேற யாரையாவது வச்சு யோசி. என்கிட்ட நடந்துக்கிற போலவே அவங்க கிட்ட நீ நடந்துப்ப என்று அவன் கூற மேலும் திணறியவள் கண்கள் அந்த கரிய வானில் இங்கும் அங்கும் அலைந்தது.
இல்ல, நான் நான் ஒன்னும் உங்களை லவ் பண்ணல. பெட்டர் சாய்ஸ், நீங்க வேற யாரையும் தேடுங்க என்றவள் அழைப்பை பட்டென துண்டித்திட அழைப்பின் தாக்கம் மட்டும் நீங்காது அவளுடனே மிதந்து கொண்டிருந்தது. அவளுடன் பேசிய உல்லாசத்தில் இருந்தவன் தன் அலைபேசியில் இருக்கும் அவளது புகைப்படத்தை பார்த்து, Yazhu baby, the beauty of teaching is if you can't convince just confuse them and I am the teacher of your love என்று கூறி சிரித்து கொண்டான். மறுநாள் காலை பொழுது அழகாய் விடிந்திட வீட்டு கூடத்தில் பரபரப்பான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது. கீழே வந்த அஞ்சனா வினோத் கூடத்தில் அமர்ந்து யாதவன், அஷரா, யமுனா, மதுமகதி, யாழினி என யாவருக்கும் பதில் கூறிக்கொண்டிருப்பதைக் கண்டு குழப்பமாய் கண்டாள். தானும் அவர்களுடன் ஐக்கியமானவள் ஏதோ விழாவிற்காக வீட்டில் உள்ளோர் அவனிடம் ஏற்பாடு குறித்து பேசுவது மட்டும் புரிந்தது. அருகே இருந்த மதுவிடம் சரிந்து, மது, என்ன ஃபங்க்ஷன் என்று அஞ்சு மெல்லொலியில் வினவ அவளை திடுக்கிட்டு பார்த்த மது, என்ன அண்ணி இப்படி கேக்குறீங்க என்று தானும் அமைதியாகவே பதில் கொடுத்தாள். அவள் கூற்றில் திருத்திருத்த பெண், என்ன ஆச்சு என்க, நாளைக்கு யஷு அண்ணா பிறந்த நாள் இல்லையா அண்ணி, அதான் அதுக்கு எப்படி டெக்கரேட் பண்ணலாம், யார் யாரை கூப்பிடலாம்னு டிஸ்கஸ் பண்றோம் என்று கூறினாள். பிறந்த நாள் விழா அவ்வீட்டில் தவறாமல் அனைவருக்குமே வைக்கும் ஒன்று. அதுவும் கட்டாயம் வீட்டில்தான் நடைபெறும் என்பதனால் சில நெருங்கியவர்களை மட்டுமே அழைப்பர். தன்னவன் பிறந்த நாள் தனக்கே செய்தி போல் தெரியப்படுவதில் அவள் உள்மனம் சற்றே அதிருப்தி அடைந்தது. ஓ என்ற அஞ்சனா, அச்சோ லேட்டாச்சு, நான் புக்ஸ் எடுத்துட்டு வரேன் என்றபடி தங்கள் அறைக்குள் நுழைந்தாள். யஷ்வந்த் தனது வேலை அறையில் இருந்து வெளியே வர, ஏன் மாமா என்கிட்ட நீங்க சொல்லவே இல்ல என்க திடீரென அவள் கேட்பதில் குழப்பமாய் பார்த்தவன், என்ன சொல்லல என்க, நாளைக்கு உங்களுக்கு பர்த்டேவா என்று கேட்டாள். தன் அலைபேசியை எடுத்து தேதியை பார்த்தவன், ம் ஆமா சனா என்க, என்கிட்ட நீங்க ஏன் சொல்லவே இல்ல என்றாள். என்ன சொல்லணும் என்று மீண்டும் அவன் வினவ, நாளைக்கு உங்க பர்த்டேன்னு தான் கீழே எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என்னன்னு கேட்கவும் மது உங்களுக்கு தெரியாத அண்ணின்னு கேக்குறா, ஏன் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு என்று கூறினாள். இதுல என்ன இருக்கு சனா, உனக்கு தெரியல அதனால கேட்டிருக்க என்று அவன் கூற, அப்படி இல்ல மாமா, அது நான் அப்படி கேட்டிருக்க கூடாது, முதல்லயே எனக்கு தெரிஞ்சிருக்கணும் என்று கூறினாள். அவளை நக்கல் சிரிப்புடன் பார்த்தவன், ஏன் தெரிஞ்சிருக்கணும் என்று கேட்க, ஏன்னா நான் உங்க ஒய்ஃப், எனக்கு தெரிஞ்சிருக்கணும் என்று கூறினாள். அவளை ஒற்றை புருவம் உயர்த்தி பார்த்தவன், அப்படியா, தெரிஞ்சு வச்சிருக்கணுமா என்று வினவ, ஆமா மாமா, உங்களுக்கு புரியலையா என்று ஆற்றாமையாய் கேட்டாள். யாரு எனக்கு புரியலையாடி கோழி குஞ்சு, உனக்கு இப்பதாண்டி பல்ப் எரியுது என்று நினைத்து கொண்டவன் சிரிக்க அவள் முகம் மேலும் வாட, ஏன் நீங்க சொல்லவே இல்ல என்று சண்டை பிடித்தாள். அவளை பின்னிருந்து வந்து அணைத்தவன், என் கோழி குஞ்சுக்கு ப்ளூ கலர்னா ரொம்ப பிடிக்கும். சாப்பாட்டுல chapati with paneer or chicken gravy ரொம்ப பிடிக்கும். வீக்கெண்ட்ல வெளியே போய் என்ஜாய் பண்ண முக்கியமா பீச்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரிங்க்ஸ்ல Boost, watermelon juice and chocolate milk shake ரொம்ப பிடிக்கும். ஹேர் ஸ்டைல் ஃப்ரெஞ்ச் பேக் பிடிக்கும். ட்ரெஸ்ல ஜீன்ஸ் ஷார்ட் டாப் பிடிக்கும். இப்போ புடவை கட்ட கத்துக்கிட்டதுல இருந்து மேடம் அடிக்கடி புடவைய ப்ரிஃபர் பண்றீங்க என்று அவள் வெற்றிடையில் கரம் நுழைத்து இன்னும் அணைத்து கொண்டான். அவன் கூறுவது ஒவ்வொன்றையும் வியப்பாய் கேட்டுக்கொண்டே வந்தவள் அவன் அணைப்பில் திடுக்கிட்டு துள்ள அதில் சிரித்து கொண்டவன், எல்லாம் கரெக்டா என்று கேட்ட அவனிடம் திணறலாய் மொழிந்தவள், ஏன் எப்படி தெரியும் உங்களுக்கு என்று கேட்க, தெரிஞ்சுக்கிட்டேன், உன்னை நோட்டீஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன் என்றான். இந்த பல வகையான உணர்வுகளை அவளால் ஒரு சேர அனுபவிக்க இயலவில்லை. ஒண்ணு வாய் விட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும், இல்ல நீயும் இதே போல கவனிச்சு தெரிஞ்சுக்கணும் என்று அவன் கூற திக்கி திணறி தலையசைத்தாள். அவள் தோளில் தன் தாடையை பதித்தவன், என்ன சனா சைலண்ட் ஆகிட்ட என்க, லே லேட் ஆயிடுச்சு விடுங்க, ஆ ஆ அஜு வந்துடுவான் என்றாள். வந்தா வரட்டும், அவனுக்கு லேட் ஆனா போக சொல்லு என்று கூறிய யஷ்வந்த் அவளை இன்னும் அணைத்து கொள்ள பாவம் போல் தலையை திருப்பி அவன் கண்களை கெஞ்சலாய் ஏறிட்டாள். அதில் புன்னகைத்து கொண்டவன் அவளை விட விட்டால் போதும் என்பது போல் வெளியேறினாள். கீழே சென்றவள் அர்ஜுன் வருவதைக் கண்டுவிட்டு வேகமாக உணவருந்த செல்ல, அப்போதுதான் மதுவும் கல்லூரி நினைவு பெற்று அஞ்சனாவுடன் இணைந்து கொண்டாள். இருவரும் உண்டு முடித்து கிளம்ப அர்ஜுனுடன் வண்டியில் சென்று கொண்டிருந்தவள், அஜு நாளைக்கு மாமாக்கு பிறந்த நாளாம் என்று கூறினாள். அவனிடம் பெரிய அளவில் எந்த எதிர்வினையும் இல்லை. ஓ, கிஃப்ட் வாங்கிட்டியா என்று அவன் வினவ, அட போடா, எனக்கு பர்த்டேன்னு இப்பதான் தெரியும் என்று அவள் சலிப்பாய் கூறியதில் அவன் பக்கென சிரித்து விட்டான். நிஜமா உன்னை போல அன்ரொமான்டிக் பொண்ணெல்லாம் பொண்டாட்டியா கிடைச்சா கஷ்டம்தான் அந்த மனுஷன் என்ற எண்ணம் அழையா விருந்தாளியாய் அவன் மூளைக்கு வந்துட அடுத்த நொடியே மனம், அவரோட கருங்கல் முகத்துக்கு என் அஞ்சனாவே எவ்வளோ பெட்டர் தான் என்று கூறியது. இருப்பினும் அவன் முகத்தில் அந்த சிரிப்புக்கு மட்டும் பஞ்சமில்லை. சிரிக்காம கிஃப்ட் பண்ண ஏதாவது ஐடியா குடுடா என்று அஞ்சனா கூற, நாசமா போச்சு, உன்னோட மிஸ்டர் உமனா மூஞ்சி மாமாக்கு கிஃப்ட் பண்ண நான் ஐடியா தரணுமா என்று நினைத்து கொண்டவன், எனக்கு ஐடியா இல்ல அஞ்சு, அவருக்கு என்ன பிடிக்குமோ அது ரிலேட்டடா வாங்கு என்றான். அவருக்கு பிளாக் கலர் பிடிக்குன்றதை தவிர எனக்கு எதுவுமே தெரியாதே என்று அவள் கூற, பிளாக் பிளாக் பிளாக்னு நினைச்சிட்டே இரு, ஐடியா வரும் என்று விட்டேத்தியாக கூறினான். ஆனால் அவன் கூற்றை உண்மையாக ஏற்றுக்கொண்டவள் மனம் எங்கும் கருப்பு வர்ணமே வலம் வந்தது. அதில் ஒரு நல்ல யோசனையும் கிடைத்தது.